சிம்ம ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். சிம்மத்திற்கு ஐந்து ஆறு ஏழு இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கை கொடுக்க போகுது. இந்த ஐந்து ஆறுங்கிற இந்த காலகட்டத்தில் சந்திரனுடைய பயணங்கள் வந்து நிச்சயமாக குரு பார்வையில் வர்றதுனால நல்ல விஷயங்கள்லாம் கொஞ்சம் தூர இடத்தை சார்ந்து நடக்கும். அதே சமயம் சிம்ம ராசிக்கு அதிபதியான சூரியன் நீச்ச நிலைமையில, அதாவது நீச்ச நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. இந்த நகர்வானது இந்த வார அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக சில விஷயங்களை உங்களுடைய அந்த பரபரப்புகளை குறைக்கும். சிம்மராசி நபர்கள் அப்படியே அதிகபட்ச பரபரப்பில் இயங்கிய ஒரு ப்ரெஷருக்குள்ள, சிம்மராசி நபருக்குன்னு ஒரு ப்ரெஷர் இருக்கும் இல்லைங்களா, இந்த கடுகடுப்பு, ப்ரெஷர், டென்ஷன் இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் கொஞ்சம் குறைஞ்சி ஒரு நல்ல சூழ்நிலைக்கு வரக்கூடிய, ஒரு தன்மையான சூழ்நிலைக்கு வரக்கூடிய ஒரு வார அமைப்புகளாக இருக்கும். மாறாக ஒரு ரிலாக்ஸேஷன் உள்ள ஒரு நபராக இருப்பீங்க. வெயிலே நின்றுட்டு இருந்தவங்களுக்கு கொஞ்சம் நிழல் கிடைச்சா எப்படி இருக்கும், கொஞ்சம் ரிலாக்ஸ் கிடைக்கும் இல்லையா, அது மாதிரி ரிலாக்ஸ் உள்ள ஒரு விஷயமா இருக்கும். உங்களை பர்சனல் விஷயங்களை நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். இது வரைக்கும் ஊர் உலகம் அடுத்தவங்க அடுத்தவங்க இப்படின்னு போயிட்டு இருந்த சிம்மராசி நபர்கள் இந்த வார அமைப்புகளில் உங்களுடைய பர்சனல் விஷயங்களை, உங்களுடைய பின்புலம், உங்களுடைய உடல் அமைப்புகள், உடல் ரீதியான ஆரோக்கிய அமைப்புகள், உங்களுக்கான பர்சனாலிட்டி, உங்களுக்கான பணம், உங்களுக்கான பணம் சம்பாத்தியம், பேக்ரவுண்டு, இதெல்லாம் உங்களுடைய பர்சனல் விஷயங்களை சிம்மராசி நபர்கள் இந்த காலகட்டத்தில் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைய போகுது. ஐந்து ஆறோட கனெக்டிவிட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிச்சயமாக நல்ல விஷயங்கள், கொஞ்சம் காரிய எளிய வெற்றி, காரியங்கள் கொஞ்சம் எளிமையாக உங்களுக்கு கிடைக்க வருவது, அவ்வளோதான். முட்டி முட்டி மோதின விஷயங்களில் ஃபைனல் ரிசல்ட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, சமையல் பண்ணுறோம், சமையல் பண்ணி சாப்பிட்ற நேரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு டைமிங்காக இந்த வார அமைப்புகள் அமையும். அதே சமயம் தூர இடத்தை சார்ந்து பயணங்கள் மூலியமாக பயணம் பண்ணக்கூடிய, இல்லை தொலைத்தொடர்பு வைக்க வைத்திருக்கக்கூடிய தூர இடத்தை சார்ந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்தை செய்கிறீங்கனாக்கா எந்த ஒரு விஷயத்தையுமே எதுவுமே மூடி மறைச்சி செய்ய தேவையில்லை. இந்த வார அமைப்புகளில் வெளிப்படையாக ஓப்பனாக செய்யலாம். மூடி மறைச்சி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அது பிரச்சனைக்குரிய மாறி அது வெட்ட வெளிச்சத்துக்கு திரும்ப வெளில வந்துடும். தூர இடத்தை சார்ந்து செய்யக்கூடிய விஷயங்கள் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. மற்றபடி வேறு ஒன்றும் குறைகள்லாம் வரக்கூடிய வாரங்களாகவோ நாட்களாகவோ அமைய போகிறது இல்லை.